The Capital நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நிரஞ்சன். நான் கடந்த 4-5 நாளாவே கஜகஸ்தான் நாட்டுல தான் இருக்கிறேன். இது ஒரு மத்திய ஆசிய நாடு. இந்த நாட்டுக்கு நான் வந்தது இங்க இருக்கக்கூடிய சூழல் எப்படி இருக்கு, அதுலயும் குறிப்பா ரஷ்யாவுடனான இந்த நாட்டோட உறவு எப்படி இருக்கு, இது எல்லாத்தையும் நல்லா ஸ்டடி பண்ணணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காகவும் நான் வந்திருந்தேன். அதை பத்தி இன்னைக்கு நம்ம விரிவா பார்க்கலாம். ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்குமான இடையிலான போர் கிட்டத்தட்ட 3 ஆண்டுகளா நடந்துட்டு வரக்கூடிய சூழல்ல இதுல நிறைய பாதிப்புகளை ரஷ்யா மட்டும் இல்ல, உக்ரைன் மட்டும் இல்ல, உலக நாடுகள் பலவும் சந்திச்சிருக்கு. அதுல ரஷ்யாவோட எல்லையை பகிர்ந்திருக்கக்கூடிய இந்த கஜகஸ்தான் நாடும் பெரிய அளவிலான பிரச்சனைகளை சந்திச்சிருக்கு. என்ன மாதிரியான பிரச்சனை? இந்த நாட்டை பொறுத்த வரைக்கும் 70% வருமானம் அப்படின்றது இங்க இருக்கக்கூடிய இயற்கை வளங்கள், அது மட்டும் இல்லாம எண்ணெய், அந்த டீசல், பெட்ரோல், எரிவாயு, இது எல்லாத்தையும் அவங்க எக்ஸ்போர்ட் பண்றது மூலியமா தான் அவங்க ஏர்ன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த பதட்ட நிலையின் காரணமா பெரிய அளவிலான கட்டமைப்புகளை அவங்க மேற்கொள்ள முடியாத ஒரு சூழல் இருக்கிறது இங்க நம்மளால நேரடியா பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம சீனாவிலிருந்து வரக்கூடிய சில்க் ரோடு பட்டுப்பாதைக்கு மிக முக்கியமான இடம் இந்த கஜகஸ்தான் நாடுதான். அதனால இங்க மேற்கொண்டு ஏதேனும் தாக்கம் வருமா, ஒருவேளை ரஷ்யா போர்ல தோக்குமா, இல்ல உக்ரைன் தோற்குமா, இல்ல அது உலக போரா மாறுமா அப்படின்ற மாதிரியான நிறைய பீதி அப்படின்றது இருந்ததுனால இந்த நாட்டுல கடந்த சில ஆண்டுகளாகவே மக்கள் அதை கொஞ்சம் ஒரு மாதிரி தயக்கத்துடனும் பதற்றத்துடனும் தான் பார்த்துட்டு வந்ததை பார்க்க முடியுது. இது எல்லாமே நம்ம இங்க இருக்கக்கூடியவங்ககிட்ட நம்மளால கேட்டு தெரிஞ்சுக்க முடியுது. இங்க லோக்கல்லயே இருக்கக்கூடியவங்க கிட்ட நம்மளால பேச முடிஞ்சது, ஜேர்னலிஸ்டுங்க சில பேர்கிட்ட பேச முடியுது. இது எல்லாம் வச்சுதான் நம்மளால இதை ஓரளவுக்கு யூகிக்க முடியதா இருக்குது. அதை விட மிக முக்கியமான விஷயம், இப்போ அமெரிக்கா உக்ரைனுக்கு கொடுத்துக்கிட்டு இருந்த அந்த ராணுவ உதவிகளை முழுமையா நிறுத்துறதா சொல்லி இருக்கிறாங்க. அது அவங்க பண்றது உக்ரைன்ல இருக்கக்கூடிய கனிம வளங்களை எப்படியாவது அபகரிச்சுக்கணும் அப்படின்ற நோக்கம் இருக்கு அப்படின்றத ஒரு பக்கம் சொன்னாலும் கூட அமெரிக்கா இல்ல இல்ல நாங்க அமைதியை விரும்புறவங்க அப்படின்ற சொல்றாங்க. ஆனா அமெரிக்காவுக்கு முன்னாடியே இந்த கஜகஸ்தான் நாடு இந்த உக்ரைன் மற்றும் ரஷ்யா போருக்கு, இரண்டு நாடுகளுக்கு இருக்கக்கூடிய போர்ல எப்படியாவது அமைதியை கொண்டு வரணும் அப்படின்றதுக்கான முயற்சிகளை இவங்க ஈடுபட்டு இருக்காங்க. 2022, 2024ஆம் ஆண்டுகள்லயே கூட பேச்சுவார்த்தைக்கு நாங்க ஒரு இடம் கொடுக்கிறோம், ரெண்டு நாடுகள்ல இருந்தும் எங்க நாட்டுக்கு வாங்க, உட்காந்து பேசுங்க, நாங்க உங்களுக்கு எந்த ஐடியாவும் கொடுக்க போறது கிடையாது, நீங்க இதை பண்ணு அதை பண்ணுன்னு நாங்க எதுவும் சொல்ல போறது இல்லை. ஆனா நாங்க ஒரு இடம் கொடுக்கிறோம், காமனான ஒரு இடமா வந்து உட்காருங்க, நாங்க உங்களுக்கு நெகோசியேட்டரா வேணா இருக்கிறோம், ரெண்டு பேருக்கு இடையில இருக்கக்கூடிய கருத்துக்களை வாங்கி கொடுக்கிறோம் அப்படின்ற மாதிரியான நிலைப்பாட்டுல இருக்கிறாங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நாடு வந்து சில்க் வேன்னு சொல்லப்படக்கூடிய பட்டுப்பாதைக்கு மிக முக்கியமானது. இது வெறும் இந்த ஒரு நாடு மட்டும் இல்ல, இந்த நாட்டோட எல்லையா சீனாவும் பெரும் பங்கு இருக்கக்கூடிய நாடு, துர்க்மெனிஸ்தான், அஜர்பைஜான் மாதிரியான மற்ற நாடுகளாமும் இந்த நாட்டோட எல்லையை பகிர்ந்துக்கக்கூடிய நாடா இருக்கு. இதுதான் உலகத்திலேயே 8வது நிலப்பரப்புல மிகப்பெரிய நாடா இருக்கக்கூடியது. ஆனா இதோட மக்கள் தொகை வெறும் 20 மில்லியன், அதாவது 2 கோடிக்கும் குறைவாதான் இந்த நாட்டுல மக்கள் தொகை இருக்கிறாங்க. இங்க ரஷ்ய மொழி பேசுறவங்க கிட்டத்தட்ட 30% இருக்கிறாங்க. இந்த ஊரு கசக் பேசக்கூடியவங்க 70% இருக்காங்க. இதுல இன்னொரு மிக கவனம் கொள்ளக்கூடிய விஷயம், உக்ரைன் நாட்டை சேர்ந்தவங்களும் கிட்டத்தட்ட 4 லட்சத்துல இருந்து 8 லட்சம் பேர் வரைக்கும் இந்த நாட்டுல இருப்பாங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் சொல்லப்படுது. சீனா இந்த நாட்டோட மிக முக்கியமான விஷயம். டூரிசம் ரொம்ப கம்மி தான், இப்பதான் அவங்க வளர்த்து வந்துகிட்டு இருக்கிறாங்க. சோ இந்த நாட்டுக்கு அமைதி இருந்தா மட்டும்தான் இந்த நாடு அவங்க இலக்கு வச்சிருக்க. உதாரணத்துக்கு இப்ப இந்த நாட்டோடைய டூரிசம் ஜிடிபி அப்படின்றது வந்து 0.03% தான் இருக்கு. ஆனா அடுத்த 3 வருஷத்துல அதை 3% வரைக்கும் அதிகமாக்கணும் அப்படின்றதுதான் இந்த நாட்டு அரசுடைய மிக முக்கியமான விஷயமா இருக்கு. இங்க இருக்கக்கூடிய மிக முக்கியமான நிகழ்வுகள், அண்டை நாடுகள்ல இருக்கக்கூடிய நிகழ்வுகள் எங்க இந்த நாட்டுல பெரும் கலவரங்கள் எல்லாம் மாத்திருமோ? ஏன்னா ரஷ்யர்கள் நிறைய பேர் இருக்காங்க, உக்ரைனர்கள் நிறைய பேர் இருக்காங்க, எல்லாமே கலவையா இருக்கக்கூடிய ஒரு நாடு அப்படின்றதுனால எங்க அந்த மாதிரியான பெரும் பிரச்சனைகள்லாம் வந்துருமோ அப்படின்றத ரொம்பவும் கவலையுடன் தான் அவங்க பார்த்துட்டு இருக்கிறாங்க. எந்த நாடு சந்தோஷப்படுதோ இல்லையோ, போர் நின்னா இந்த கஜகஸ்தான் நாடு ரொம்ப சந்தோஷப்படும். அது மட்டும் இல்லாம இதன் மூலியமா ரஷ்யா கூடவும் சீனா கூடவும் இன்னும் நெருக்கமாயிரணும் அப்படின்னு இந்த நாடு தீவிரமான முயற்சிகள்ல இருக்கிறதா தான் இங்க இருக்குன்னு சொல்லப்படுது. நிறைய விஷயங்கள் கஜகஸ்தான் பத்தியும் அதோடைய அரசியல் சம்பந்தமான விஷயங்களையும் தொடர்ந்து வரக்கூடிய வீடியோக்களை பார்க்கலாம். நீங்க எந்த அளவுக்கு ஆதரவு கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு தான் என்னால நேர்ல போய் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கேதர் பண்ண முடியும். அதனால உங்களுடைய ஆதரவு தொடர்ந்து தாருங்கள். கேபிட்டல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோஸை எல்லாருக்கிட்டையும் கொண்டு போய் சேர்க்கறதுக்கான பணிகளில் ஈடுபடுவீங்க அப்படின்றத நானும் தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன்.